தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
முதல்வர் Stalin மக்களுடன் இல்லை, உங்களுடன் Stalin என்றால் குடும்பத்துடன் Stalin என அர்த்தம் என்று தவெக தலைவர் Vijay குற்றம் சாட்டியுள்ளார். திட்டங்களுக்கு கருணாநிதி பெயர் வைத்தால் மட்டும் போதுமா? திருவாரூர் மருத்துவக் கல்லூரியில் உபகரணம் வேலை செய்வது இல்லை என Vijay குற்றம் சாட்டியுள்ளார். ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆட்சி இல்லாத தமிழகத்தை அமைப்பதே தவெகவின் லட்சியம். தீர்வு காண்பது, தீர்வை நோக்கி பயணிப்பதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் லட்சியம் என்று Vijay தெரிவித்துள்ளார். திருவாரூர் தேரை ஓட வைத்தவன் என மார்த்தட்டியவர் கருணாநிதி. தமிழ்நாட்டை ஓடவிடாமல் கட்டை போட்டு நிறுத்தியுள்ளார் முதல்வர் Stalin என்று Vijay விமர்சித்துள்ளார். நெல் கொள்முதலுக்கு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் கமிஷன் வாங்குகிறார்கள், ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷன் வாங்குகிறார்கள் என்று Vijay குற்றம் சாட்டினார். திருவாரூர் பேருந்து நிலையத்திற்கு முறையான சாலை வசதி இல்லை, முதல்வர் குடும்பத்திற்கு சேவை செய்வதுதான் டி ஆர் பி ராஜாவின் வேலை என்று Vijay விமர்சித்துள்ளார். அண்மை செய்தி. முதல்வர் Stalin மக்களுடன் இல்லை, உங்களுடன் Stalin என்றால் குடும்பத்துடன் Stalin என அர்த்தம் என்று தவெக தலைவர் Vijay குற்றம் சாட்டியுள்ளார். திட்டங்களுக்கு கருணாநிதி பெயர் வைத்தால் மட்டும் போதுமா? திருவாரூர் மருத்துவக் கல்லூரியில் உபகரணம் வேலை செய்வது இல்லை என Vijay குற்றம் சாட்டியுள்ளார். ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆட்சி இல்லாத தமிழகத்தை அமைப்பதே தவெகவின் லட்சியம். தீர்வு காண்பது, தீர்வை நோக்கி பயணிப்பதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் லட்சியம் என்று Vijay தெரிவித்துள்ளார். திருவாரூர் தேரை ஓட வைத்தவன் என மார்த்தட்டியவர் கருணாநிதி. தமிழ்நாட்டை ஓடவிடாமல் கட்டை போட்டு நிறுத்தியுள்ளார் முதல்வர் Stalin என்று Vijay விமர்சித்துள்ளார். நெல் கொள்முதலுக்கு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் கமிஷன் வாங்குகிறார்கள், ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷன் வாங்குகிறார்கள் என்று Vijay குற்றம் சாட்டினார். திருவாரூர் பேருந்து நிலையத்திற்கு முறையான சாலை வசதி இல்லை, முதல்வர் குடும்பத்திற்கு சேவை செய்வதுதான் டி ஆர் பி ராஜாவின் வேலை என்று Vijay விமர்சித்துள்ளார்.